பத்திரிகையாளர் சங்கத்தில் நானும் ஒரு உறுப்பினர் என்பதிலே பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாத இதழ் தமிழ்மண் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வெளிவருகிறது. அதனுடைய ஆசிரியராக பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறேன். அதில் தொடர்ந்து நான் இயக்கத் தோழர்களுக்காக எழுதிய கட்டுரைகள் அமைப்பாய் திரள்வோம் என்னும் புத்தகமாகவும் வெளிவந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் தோழர் DSR சுபாஷ் அவர்கள் மட்டும்தான் என்னை ஒரு பத்திரிகையாளராக அங்கீகரித்து ஆண்டுதோறும் எனக்கு உறுப்பினர் அட்டையை தேடி வந்து வழங்குகிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சிக்குரியது. ஒரு பத்திரிகையாளராக இருப்பது என்பது எவ்வளவு சிறப்புக்குரியது என்பதை நான் அறிவேன், எவ்வளவு கடினமானது என்பதையும் நான் அறிவேன். அந்த வகையில எனக்கு ஒரு அங்கீகாரத்தை தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் உறுப்பினராக சேர்த்து வழங்கியிருப்பதோடு பெரும்பாலும் இந்த சங்கம் நடத்துகிற மாநாடுகளிலெல்லாம் பங்கேற்கிற வாய்ப்பையும் தந்து கொண்டிருப்பது எனக்கு பெருமை அளிக்கிறது. இயன்ற போதெல்லாம் நான் இசைவளித்திருக்கிறேன், பங்கேற்றிருக்கிறேன். சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் பங்கேற்க இயலாத நிலை ஏற்பட்டுவிடும். இன்றைக்கு நான் காலை திருவாரூரிலே 10 மணியிலிருந்து ஏராளமான நிகழ்ச்சி தோழர் சொன்னதைப் போல முதல் நாள் டெல்லியிலே இருந்தேன். அதன் பிறகு சென்னை வந்து பிறகு மதுரைக்கு போய் மதுரையிலிருந்து சென்னைக்கு போய் இரவு ரயிலை விட்டு விட்டேன். அங்கு போன வேறு சில சந்திப்புகள், அதனால் ரயிலை பிடிக்க முடியவில்லை, தொடர் வண்டியை பிடிக்க முடியவில்லை. ஆகவேதான் தோழரிடத்தில் நான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு உங்கள் நிகழ்ச்சியை நான் முதலில் முடித்துக் கொண்டு போக எனக்கு அனுமதி தாருங்கள், வந்ததும் என்னை பேசவிடுங்கள் என்றேன். இதோ இதோ என்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உட்கார வைத்து விட்டார். நான் இங்கிருந்து திருவாரூருக்கு செல்லுகிற வழியில் எத்தனை நிகழ்ச்சிகள் என்று தெரியாது. இன்று மாலை மண்டல செயற்குழு கூட்டமும் வேறு 4 மணிக்கு. அதற்கிடையே நிறைய இல்ல திறப்பு, கால்நடை விழா, கொடியேற்று விழா என்று பல நிகழ்ச்சிகள் உள்ளன. எப்படியா இருந்தாலும் இந்த மாநாட்டிலே பங்கேற்பது முதன்மையானது என்று நான் வந்து உங்களோடு அமர்ந்திருக்கிறேன். இவ்வளவு நேரம் காத்திருக்கிறேன். ஐயா நெடுமாறன் அவர்களும் நீண்ட நேரம் அமர்ந்திருக்க முடியாது, அவரும் விடைபெற வேண்டும் என்கிற நிலையில் இருக்கிறார். எனக்கு பின்னர் நிறைவுரை ஆற்றுவதற்கு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நான் இடையிலே விடைபெறுவதற்காக பொறுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மறைந்த தோழர் TSR அவர்கள், ரவீந்திரதாஸ் அவர்கள் தமிழன் தொலைக்காட்சியிலே சில காலம் பணியாற்றிக் கொண்டிருந்தார்.
அப்போது அவர் என்னை அழைத்து நெடுநேரம் கருத்தியல் சார்ந்த கருத்துக்களை, ஐடியாலஜிக்கல் கருத்தியல் சார்ந்த பல கருத்துக்களை என்னோடு அவர் பகிர்ந்து கொண்டார். அதற்கு முன்பு அவரை சந்திக்கவில்லையே என்கிற ஆதங்கம் எனக்கு ஏற்பட்டது. அப்போது அவர் தனியே நடத்திய இதழ் ஒன்றில் தொடர் பேட்டியாக என்னுடைய பேட்டியை, ஒரு விரிவான பேட்டி, 2 இதழ்களில் வந்தது என்று கருதுகிறேன், ஒரு விரிவான பேட்டியை எடுத்து அவருடைய இதழிலே பதிவு செய்தார். ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், பாட்டாளி வர்க்க புரட்சி இந்த மண்ணில் நிகழ வேண்டும் என்கிற வேட்கை உள்ளவர். அவருடைய கருத்தியல் வாரிசாக நம்முடைய DSR சுபாஷ் அவர்கள் இன்றைக்கும் உறுதியாக இருக்கிறார் என்பது நமக்கு பெருமை அளிக்கிறது. குருதி வாரிசு என்பதை விட கருத்தியல் வாரிசு. அதனால்தான் இங்கே சங்கரையா அவர்களின் படம் திறந்து வைக்கப்பட்டது ஐயா அவர்களை கொண்டு. அதனால்தான் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு இங்கே நாம் வீர வணக்கம் செலுத்தினோம். இதெல்லாம் அவருடைய கருத்தியல் புரிதலில் நிகழ்ந்திருக்கிற நிகழ்வு. அந்த வகையில்தான் அவருக்கும் எனக்கும் இடையிலே இந்த நட்பு மலர்ந்து அது உறுதியாகவும் தொடர்கிறது. விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இது போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்கள் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் என்று என்னை உரிமையோடு அவர் அழைக்கிறார். அதற்கு காரணம் அவருக்கும் எனக்கும் உள்ள கருத்தியல் புரிதல் தான். ஒடுக்கப்பட்டோருக்காக நாம் உரத்து பேசுகிறோம் என்கிற அந்த புரிதல் தான். அந்த வகையிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். பல நிகழ்வுகளை அவர் சான்றுகளாக சொன்னார் என்னை அறிமுகப்படுத்துகிற போது. அதில் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் அவர்களை பற்றி பேசும்போது நான் அந்த காலத்திற்கே செல்லுகிற ஒரு சூழலுக்கு ஆளானேன். என் மீது அவ்வளவு நம்பிக்கையை கொண்டிருந்தார். எழுந்து வருகிறான் thirumavalavan, வருகிறான் thirumavalavan, எழுந்து நில்லுங்கள் என்று ஒரு பாடலை எழுதி கொடுத்தார். வருகிறான் thirumavalavan, எழுந்து நில்லுங்கள் என்று ஒரு பாடல். எனக்கு தெரிந்து எம்ஜிஆர் அவர்களை பாராட்டி போற்றி பேசிய வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் அவர்கள் அதற்கு பிறகு ஒரு நம்பிக்கை வைத்து பாராட்டி பேசியது எனக்கு கிடைத்த ஒரு பெரும் வாய்ப்பாக நான் எண்ணி பெருமைப்படுகிறேன்.
அவர் அவ்வளவு எளிதாக யாரையும் அங்கீகரிக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு அறிவு அகந்தை என்று சொல்லலாம், அறிவு திமிர் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கணம் அவரிடத்திலே உண்டு. ஆக ஏதோ ஒரு வகையிலே என் மீது அவருக்கு ஒரு நம்பிக்கை. வருகிறான் Thirumavalavan எழுந்து நில்லுங்கள் என்று ஒரு பெரிய பாடல் இன்றைக்கும் விடுதலை சிறுத்தைகளின் பாடல் தொகுப்பிலே போனால் அது கிடைக்கும். அதைவிட என்னை அவர் நெகிழ வைத்தது இந்த தமிழ் பெயர் சூட்டியதை பாராட்டி வலம்புரியான், வலம்புரிச்சான் என்பதை வலம்புரியான் என்று தனது பெயரை அதிகாரப்பூர்வமாக மாற்றிக் கொள்வதாக அறிவித்து அது தமிழ் மண்ணிலே இடம்பெற்றிருக்கிறது. அவருடைய பேட்டியும் அவர் பெயரை வலம்புரியான் என தமிழ் பெயராக மாற்றிக் கொண்டதும் அதில் பதிவாகி இருக்கிறது. தோழர் சுபாஷ் அவர்களை எல்லாம் நினைவிலே வைத்திருந்து இங்கு சுட்டிக்காட்டியது எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. நிறைய பேச ஆசை. அம்மா அவர்கள் சசிகலா ரவீந்திரதாஸ் அவர்கள் மனதில் பதிந்த மாமனிதர்கள் என்கிற புத்தகத்தை இங்கே வெளியிட்டிருக்கிறார். அதை புரட்டிக் கொண்டே வந்தேன். அதிலே ஒரு செய்தி, இப்போதைய சூழலுக்கு ஏற்ப பொருந்துகிற ஒரு செய்தி. 11வது கட்டுரை, பலரும் அறியாத செய்தி மூதறிஞர் ராஜாஜி என்றிருந்தது. பலரும் அறியாத செய்தி என்றதும் எனக்கு அதில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு அதை படித்தேன். அது பல செய்திகளை அவர் எம் ஆர் ராதா அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார், கண்ணதாசன் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார், எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார். தனக்குள்ள நெடிய அனுபவங்களை எல்லாம் இங்கே பதிவு செய்திருக்கிறார். அதிலே மூதறிஞர் ராஜாஜி அவருக்கு திரைப்படத்துறையிலே எப்படி ஈடுபாடு இருந்தது, இது பலருக்கு தெரியாது. அண்ணா திரைப்படத்துறையிலே ஈடுபாடு கொண்டவர், கலைஞர் திரைப்படத்துறையிலே ஈடுபாடு உள்ளவர், எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்றவர்கள் எல்லாம் திரைப்படத்துறையிலே இருந்து அரசியலில் மிளிர்ந்தவர்கள். ஆனால் அரசியலில் இருந்து ஒருவர் திரைப்படத்துறையிலே ஈடுபாடு கொண்டிருந்தார் என்பது பலருக்கு தெரியாத செய்தி என்று சசிகலா தேவி ரவீந்திரதாஸ் அம்மையார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். 1970களிலே திக்கற்ற பார்வதி என்கிற ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தை கதையை எழுதியவர் மூதறிஞர் ராஜாஜி. அதை திரைப்படமாக வெளியிட வேண்டும், அதை கொண்டு வர வேண்டும் என்று ஆர்வம் கொண்டார். அந்த படத்தின் கருப்பொருள் என்னவென்றால் மதுவிலக்கு. மதுவிலக்கு. ராஜாஜி அவர்கள் வர்ண தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்தான். காந்தியடிகளின் சம்பந்தி. அவருக்கு காங்கிரஸ் கொள்கைதான் உயிர் மூச்சு கொள்கை. காங்கிரஸை விட்டு வெளியே வந்து வேறு கட்சியை தொடங்கினார் என்றாலும் கூட அவர் காந்தியின் மாணாக்கர் என்று சொன்னார். ஆனால் மதுவிலக்கு என்பதில் அவர் எவ்வளவு உறுதியாக இருந்தார். அன்றைக்கு காந்தியின் உயிர் மூச்சு கொள்கைகளுள் மதுவிலக்கு என்பதும் ஒன்று. தீண்டாமை ஒழிப்பு, மதுவிலக்கு என்பது முக்கியமானது. மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் மதுவிலக்கு கொள்கையை வலியுறுத்தக்கூடிய வகையில் மது பழக்கத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் அவலத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படம் திக்கற்ற பார்வதி. அது ஜெமினி நிறுவனம் தயாரிக்கிறது. சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்குகிறார். காரைக்குடி நாராயணன் கதைவசனம் எழுதுகிறார். அவர் 20 வயதுக்கும் குறைவான இளைஞர். அந்த இளைஞன் தான் இதற்கு வசனம் எழுதப் போகிறான் என்று அறிந்ததும் ராஜாஜி அவர்கள், என்ன ஒரு சின்ன பையனை கொண்டு வந்து எழுத சொல்ல போறீங்க, இவன் மது குடிச்சா நல்லதுன்னு வசனம் எழுதிட போறான் அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக சொன்னதையெல்லாம் பதிவு செய்திருக்கிறார். படம் தயாரிப்பதற்கு அப்போதைக்கு 2.5 லட்சம் ரூபாய் தான் செலவாயிருக்கு. இந்த 2.5 லட்சம் ரூபாயில 80% கடன் வாங்கியிருக்கிறாங்க. கடன் வாங்கி தான் வந்து எடுத்திருக்கிறாங்க. அந்த கடனை அடைக்க முடியாம போயிருக்கு. எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலத்தில் அந்த கடனை அடைத்துவிட்டு திக்கற்ற பார்வதி என்கிற படத்தை அரசு சொத்தாக மாற்றிக் கொண்டார். இது இதற்குள்ள செய்தி. இதுல என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா, ராஜாஜி அவர்கள் திரைப்படத்துறையிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். அவருடைய கதை திரைப்படமானது. ஆனால் அது வெளியாகும் போது அவர் காலமாகிவிட்டார். 1974 படம் வெளியாகிறது. ஆனால் அவர் 1972 காலமாகிவிட்டார். அதையெல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அது தேசிய விருது, பல விருதுகளை பெற்றிருக்கிறது. அந்த படத்தில் திக்கற்ற பார்வதியாக நடித்த லட்சுமிக்கு மட்டும் விருது கிடைக்கவில்லை. லட்சுமிக்கு விருது கிடைக்காததால் ஜெயகாந்தன் ஆத்திரப்பட்டு அந்த தேர்வு குழுவினரை கண்டித்து கடிந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதன் பிறகு பிலிம்பேர் விருது லட்சுமிக்கு கிடைத்திருக்கிறது. பிறகு அவர் வேறு படங்களில் நடித்து புகழ் பெற்றிருக்கிறார். இதெல்லாம் செய்தி. அதில் இன்றைக்கு இதையே நான் இந்த காலத்திற்கு பொருத்தமானது என்று சொல்லுகிறேன் என்றால், நான் இப்போது முன்மொழிந்திருக்கிற முக்கியமான கோரிக்கை மதுவிலக்கு.
ஐயா நெடுமாறன் அவர்களுக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு உண்டு. அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களுக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு உண்டு. அதிமுகவை சார்ந்த தோழர்கள் இங்கே பலர் அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு உண்டு. திமுகவை சார்ந்த நம்முடைய மேயர் உட்பட பலர் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு உண்டு. எனக்கும் உடன்பாடு உண்டு, உங்களுக்கும் உடன்பாடு உண்டு, எல்லோருக்கும் உடன்பாடு உண்டு. ஆனால் மதுவிலக்கு நடைமுறையில் இல்லை. எல்லோருக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு உண்டு, ஆனால் மதுவிலக்கு நடைமுறையிலே இல்லை. எல்லோரும் சேர்ந்து ஒருமித்து குரல் கொடுத்தால் india முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும். இதுதான் என்னுடைய குரல். இதுல வேற எந்த அரசியல் கணக்கும் கிடையாது. ரொம்ப முக்கியமாக இதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். இளம் வயதிலேயே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் இளம் பெண்களும் மது பழக்கத்திற்கு அடிமையாகி அதிலிருந்து மீள முடியாத நிலையில் செயலிழந்து இளம் வயதிலேயே காலமாகி விடுகிறார்கள். இப்படி நீங்கள் ஒரு சர்வே எடுத்தால் ஒவ்வொரு மாநிலத்திலும் லட்சக்கணக்கான பெண்கள் இளம் வயதிலேயே விதவைகளாக இருக்கிறார்கள் என்கிற உண்மை நமக்கு தெரிய வரும். ஈழத்திலே நடந்த யுத்தத்தில் பகைவர்களோடு மோதியதில் 1,00,000 பெண்மணிகள் விதவைகளாக இருக்கிறார்கள். அது மண்ணின் விடுதலைக்காக. கணவன்மார்களை இழந்து 1,00,000 பெண்கள் விதவைகளாக இருக்கிறார்கள் என்று புள்ளி விவரம் தருகிறது, சொல்கிறது. ஆனால் இங்கே வெறும் மது பழக்கத்திற்கு ஆளாகி அதிலிருந்து மீள முடியாமல் எல்லா சமூகத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் உயிரிழந்த நிலையில் பெண்கள் விதவைகளாக நடுத்தெருவில் இருக்கும் அவலம் உருவாகியிருக்கிறது. அதை விட முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று, ஒருவர் ஒரு குடும்பத்தில் குடிக்கு அடிமையானால் அந்த குடும்பத்திற்கு அவன் பெரும் சுமையாக மாறுகிறான். அந்த குடும்பம் நரகத்தில் உழலுகிறது, அவனை மீட்க முடியவில்லை. ஆனால் இது போன்ற இளைஞர்கள் இளம்பெண்கள் பாழாவதனால் ஒரு தேசத்திற்கான மனித வளம் பாழாகிறது. மனித வளம் பாழாகிறது. ஒரு கிரேட் நேஷனல் லாஸ். கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இளம் வயதிலேயே பாழாகி இருந்தால் பெருந்தலைவர் காமராஜர் என்கிற ஒரு மகத்தான மாமனிதரை இந்த நாடு பெற்றிருக்குமா? காமராஜர் இளம் வயதிலேயே குடிக்கு ஆளாகி இருந்தார்.
அந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தால் மூதறிஞர் ராஜாஜி என்கிற ஒரு ஆளுமை நமக்கு கிடைத்திருப்பாரா? குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி பாழாகி இருந்தால் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்கிற ஒரு பேராளுமை நமக்கு கிடைத்திருப்பார்களா? குடிப்பழக்கத்திற்கோ போதை பிடித்திருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் என்கிற ஒரு பேராளுமை இந்த மண்ணுக்கு கிடைத்திருப்பாரா? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஒருவேளை 14-15 வயசுல அப்படி ஒரு பொருளுக்கு அடிமையாக இருந்தால் அவங்க அப்படியே சீரழிஞ்சிருப்பாங்க. ஒரு மாமனிதராக உருவாக்கி இருக்க முடியாது. இப்படி மாமனிதராக உருவாகக்கூடிய எத்தனை பேர் இளம் வயதில் அழிந்தார்கள் நமக்கு தெரியாது. குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களில் எவ்வளவு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களில் எத்தனை பேர் பொறியாளர்கள், எத்தனை பேர் சிந்தனையாளர்கள், எத்தனை பேர் தலைவர்கள், எத்தனை பேர் படைப்பாளர்கள் இருந்திருப்பார்கள். அவ்வளவு பேர் போய்விட்டார். இதுதான் மனித வளம் பாழாகிறது என்று நாம் சொல்றோம். எனவே மதுவை விற்பதனால் அரசுக்கு, மாநில அரசுக்கு அல்லது மத்திய அரசுக்கு எக்ஸைஸ் டியூட்டி என்கிற பெயரால் வருகிற வருமானம் என்பதை விட அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி உயிரிழப்போரால் இந்த நாட்டுக்கு ஏற்படுகிற மனித வளம் எவ்வளவு பெரிய பாழ், மனித வளம் எவ்வளவு பாழாகிறது, அதை யாராலும் ஈடு செய்ய முடியாது. ஒரு கனிம வளத்தை நீங்க எவாலுவேட் பண்ண முடியும். இந்த பாறையை உடைச்சா எவ்வளவு கிரானைட் கிடைக்கும், அது எவ்வளவு லாபம் கிடைக்கும் எவாலுவேட் பண்ண முடியும். ஒரு நிலவளத்தை நீங்கள் எவாலுவேட் பண்ண முடியும். இத்தனை ஏக்கர்ல இவ்வளவு விவசாயம் போட்டோம்னா நமக்கு இவ்வளவு விளையும், அதுல இருந்து இவ்வளவு லாபம் கிடைக்கும்னு நீங்க எவாலுவேட் பண்ண முடியும். மனித வளத்தை யாராலும் மதிப்பிட முடியாது. யார் எவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்தவனாக உருவாகுவான் என்று நமக்கு தெரியாது. இந்த அரங்கிலே கூட பெரிய தலைவர்கள் அமர்ந்திருக்கலாம். இந்த அரங்கிலே கூட மிகச் சிறந்த போராளிகள் இருக்கலாம். 10 வருடங்களுக்கு பின்னால் தெரியும், 20 வருடங்களுக்கு பின்னால் தெரியும். மனித வளம் அளவிட முடியாதது, மதிப்பிட முடியாது. அதை பாழாக்கக்கூடிய பெரிய ஒரு கேடு மதுவும் போதைப் பொருளும் தான், கஞ்சா. எனவே எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் அனைவரும் சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டிய ஒரு பிரச்சனை. மூதறிஞர் ராஜாஜி 70களிலே, எத்தனை வருஷத்துக்கு முன்னால? 50-60 வருஷத்துக்கு முன்னால், 50 ஆண்டுகளுக்கு முன்னால் திக்கற்ற பார்வதி என்ற திரைப்படத்தை மதுவிலக்கை மையப்பொருளாக கொண்டு அவர் தயாரித்திருக்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு பெரிய சமூக பொறுப்புணர்வு இருந்திருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என்ன சில பேர் கேட்கிறாங்க, இவர் அம்பேத்கர் இயக்கத்தை நடத்துறாரு, ஏன் காந்தியடிகள் பிறந்த நாள்ல போய் மாநாட்டை நடத்துறாருன்னு கிரிட்டிசைஸ் பண்றாங்க சமூக ஊடகங்கள்ல. திமுக கூட்டணியில் இருக்கிறார், ஏன் அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிறார்? திமுக கூட்டணியில் இருக்கும்போது அப்போலோ ஹாஸ்பிட்டல் போன முதல் நபர் நான் தான்.
அம்மா அனுமதிக்கப்பட்டிருந்தப்ப உடல்நலம் சரியில்லை, நான் பார்க்க போனேன், போலீஸ் விடலை, என்னெல்லாம் ஆச்சரியமா பார்த்தாங்க. உடம்பு சரியில்லை பார்க்க போனேன். இதையெல்லாம் உடைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. 2009 திமுக கூட்டணியில் திமுக ஆளுங்கட்சியாக இருந்து ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கிறார் சாட்சியமாக. அப்போது நான் ஐயா அவர்களோடு சேர்ந்து பயணித்தேன். இப்ப அவங்க திமுக கூட்டணி கிடையாது. அப்போ சசிகலா நடராஜன் ஐயா, தமிழ் தேசிய பெருந்தலைவர் ஐயா நெடுமாறன், மருத்துவர் ராமதாஸ், தா பாண்டியன், புரட்சி புயல் வைகோ இவர்களோடு சேர்ந்து நானும் பயணித்தேன் ஈழத்தமிழர்களின் பிரச்சனைக்காக. கூட்டணியில் தான் இருந்தேன். மறுபடியும் நான் கூட்டணியில் அந்த கூட்டணியில் போயிட்டேன். அது தேர்தல் கணக்கு, அது வேறு. அதிமுகவோடு என்னால் இணைய முடியவில்லை, திமுகவோடு போய்விட்டேன். அது கடுமையான விமர்சனம் வந்தது, அது வேறு. ஆனால் நான் திமுக கூட்டணியில் இருப்பதால் சசிகலா நடராஜன் ஜெயலலிதா அம்மையாருக்கு வேண்டியவர், அவரோடு சேர்ந்து பயணிக்க கூடாது என்று நான் தயங்கவில்லை. அது மக்கள் பிரச்சனை. மக்கள் பிரச்சனைக்காக, ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக சேர்ந்து பயணிப்பது என்ன தவறு என்று நான் பயணித்தேன். அதைத்தான் இன்றைக்கு நான் சொல்கிறேன். இது எல்லாத்துக்கும் ஓரம் ஒதுக்கி வைப்பேன். என் கட்சி அரசியல் வேறு, காங்கிரஸ் கட்சி அரசியல் வேறு, ஒவ்வொருத்தருக்குமான கட்சி அரசியல் வேறு. ஆனால் இந்த சமூகத்தில் மனித வளம் பாழாகக்கூடிய மிகப்பெரிய கொடுமை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கலைஞர் மதுவிலக்கு கொள்கையை வலியுறுத்தியிருக்கிறார், தேசிய கொள்கையை வலியுறுத்தியிருக்கிறார். எம்ஜிஆரும் திமுக ஆட்சி காலத்திலே மதுக்கடைகள் திறந்த போது எதிர்த்து பேசியிருக்கிறார். மறுபடி திறக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டது. அதே கலைஞருக்கும் அந்த அனுபவம் வந்தது. பேரறிஞர் அண்ணா காலத்திலே மதுவிலக்கு கொள்கையை கைவிட வேண்டும், மதுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று எவ்வளவோ வற்புறுத்தல் இருந்த போதும் அழுத்தம் இருந்த போதும் மிக கடுமையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்ணா அதை உறுதியாக இருந்திருக்கிறார். இன்றைக்கு அண்ணா பிறந்த நாள், இன்றைக்கு செப்டம்பர் 15 அண்ணா பிறந்த நாள். அது ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறார். இப்ப யூனியன் கவர்மெண்ட்ல இருந்த அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லாம் அவரை வந்து இந்திய அரசாங்கத்தை சார்ந்தவர்கள் அவரை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ஆனால் அவர் உறுதியாக இருந்தார். அண்ணாவும் தேசிய கொள்கையை சொல்லியிருக்கிறார், கலைஞரும் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நாமும் கான்ஸ்டிடியூஷன் 47 ஆர்டிகிள் 47ல அதுக்கான ப்ரொவிஷன் இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஸ்ரீமன் நாராயணன்கிற ஒரு பேர்ல ஒரு கமிஷன் போட்டாங்க. 1954ல ஒரு கமிஷன் போட்டாங்க. அந்த கமிஷன் பரிந்துரைச்சிருக்கிறாங்க என்கிற இந்த கருத்துக்களை எல்லாம் முன்வைத்துதான் மதுவிலக்கு, போதைப் பொருள் ஒழிப்பு என்பதை நாம் பேச வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நடந்ததுக்கு பிறகு பொதுமக்கள் பார்த்து சொன்ன வேலை கோரிக்கை, நீங்க எல்லாம் கள்ளச்சாராயத்தால செத்துட்டான்னு சொல்றீங்க, நாங்க சொல்றோம் இந்த டாஸ்மாக் கடைகளை மூடுங்க, அப்பதான் வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இது மக்கள் கோரிக்கை, மக்கள் கோரிக்கை.
எக்கியார் குப்பம்னு ஒரு மீனவர் குடியிருப்பு போனேன். அங்க ஒரு அம்மா வந்து பேசினாங்க, அரசாங்கம் எங்களுக்கு 10 லட்சம் கொடுத்துச்சு, ரொம்ப நன்றி. ஆனா அந்த 10 லட்சத்தை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? பூ வாங்க முடியுமா, பொட்டு வாங்க முடியுமா என்று கேட்டாங்க. புருஷன் செத்து போயிட்டாங்கல்ல, பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாது. அந்த 10 லட்சத்துல என்னால வந்து பூ வாங்க முடியுமா பொட்டு வாங்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க. இது எவ்வளவு ஆழமான கேள்வி, எவ்வளவு கவித்துவமான ஒரு கேள்வி பாருங்க. 10 லட்சம் பணம் இருக்கு, என்னால அதை வச்சு பூ வாங்க முடியுமா பொட்டு வாங்க முடியுமா அப்படின்னா என் கணவன் திரும்ப வருவானா? இதுதான் மக்கள் குரல். ஆகவே நான் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும், தாய்மார்கள் வடிக்கும் கண்ணீருக்கு நாம் ஒரு தீர்வை தேடுவோம். இதை அரசியல் கணக்குகளோடு பொருத்தி பார்க்க தேவையில்லை. காங்கிரசுக்கும் இதுதான் கொள்கை, திமுகவுக்கும் இதுதான் கொள்கை, எல்லோருக்கும் இதுதான் கொள்கை. அப்புறம் ஏன் india முழுவதும் இந்த மது? இதற்கு ஒரு தீர்வை தேடுவதற்கு அண்ணா பிறந்த நாளில் உறுதி ஏற்போம்.